அவள் அதிகம் பேச மாட்டாள். ஆனா அவள் கண்கள் நாளும் இரவும் பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அவள் வாழ்க்கை முழுசா சிரிச்சது. அடுத்த நாள் அந்த சிரிப்பு புகைப்படத்துக்குள்ளே அடைச்சி வைக்கப்பட்டது. கணவன் இறந்த நாள் அவளுக்கு கணவன் மட்டும் போகல, அவளோட தைரியம், அவளோட நம்பிக்கை, அவளோட குழந்தைத்தனம் எல்லாமே சேர்ந்து போச்சு. அன்று முதல் அவள் பெண் இல்லை, தாய் மட்டும்தான். மூன்று குழந்தைகள், மூன்று உலகங்கள், மூன்று விதமான தேவைகள். ஆனா அம்மாவுக்கு ஒரே இதயம், அதையும் மூன்றாக பிரிச்சு கொடுத்தாள். கண்ணீர் வருவது ஆனா குழந்தைக்கு தெரியக்கூடாது. பசி இருக்கு, ஆனா அவர்களுக்கு முதல்ல சாப்பாடு. அவள் தூங்குற நேரம் இரவு இரண்டு மணிக்கு தான். குழந்தைகள் தூங்கிய பிறகு அவளுக்கும் அழுகை பேச நேரம் கிடைக்கும். என்ன பாவம் பண்ணேன்னு அவள் கேட்க மாட்டாள். என் குழந்தைகளை நல்லா காப்பாத்தணும், அதுதான் அவளோட ஒற்றை ஜெபம். சமூகத்திற்கு அவள் ஒரு விதவை. ஆனா அந்த மூன்று குழந்தைகளுக்கு அவள்தான் அப்பாவும் அம்மாவும். அப்பா இல்லாத வீட்டில் அவள் கல்லா நிக்க கத்துக்கிட்டாள். உள்ளுக்குள்ள உடைந்தாலும் உடைந்து போனாலும் வெளியில புன்னகை ஒட்டிக்கிட்டாள். குழந்தை கேட்டா, அம்மா உனக்கு வலிக்குதா? அவள் சொல்வாள், இல்லடா அம்மா நல்லாதான் இருக்கேன். அந்த இல்ல எவ்வளவு வலி மறைஞ்சிருக்கும்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அவள் ஆசைகள் அவைகளை ஒரு மூலையில் கட்டி குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக அடைச்சி அடகு வச்சிட்டாள். அவள் சிரிக்க மாட்டாள். ஆனால் அவள் குழந்தைகள் சிரிச்சா அவள் உயிர் வாழ்வாள். இந்த உலகம் அவளை பார்த்து திரும்ப மாட்டாது. ஆனா அவள் இல்லாமல் அந்த மூன்று உயிர்கள் ஒரு அடியும் நடக்க முடியாது. அவள் பலவீனம் தோன்றினாலும் ஆனா அவ உலகத்துல அவளை விட பலம் உள்ளவங்க ரொம்ப குறைவு. இவள் கதவி கதைக்கு ஆரவாரம் தேவையில்லை, கருணை மட்டும் போதும். இந்த வீடியோ யாரையும் கண்ணீர் வர வைக்க வேண்டாம். ஒரு தாயின் வலியை ஒரு நிமிடம் மௌனமா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா அவளும் இன்னும் அழுது முடிக்கல, அவள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாள். அவளுக்காக, அவள் குழந்தைகளுக்காக.
இது ஒரு தாயின் மனவேதனையை பற்றி நாங்கள் சொன்னது. பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.